வணக்கம் and welcome back to RR vlog. So guys, இன்னைக்கான வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா,
நாயகன் மீண்டும் வரா, எட்டு திக்கும் பயந்தான் வீர.
ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாளாக நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ண RR vlogs. So இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சேனல் வந்து எக்கச்சக்கமான பேர் மாற்றிட்டோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா RD movie YTR, அதுக்கப்புறம் சினி யூனிவர்ஸ்னு அப்படின்னு பேர் மாற்றினோம். ஸோ நெக்ஸ்ட்டு கடைசியாக மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா சினி விளாக்ஸ், சி சாரிங்க, ஸோ RR vlogs அப்படின்னு வச்சுருக்கிறோம். ஸோ இந்த ஒரு பேர் நான் வந்து ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஸோ நம்மளோட லைஃப்பில் நாம் வந்து எக்கச்சக்கமான இடத்த வந்து ட்ராவல் பண்ணோம். ஸோ அது மட்டும் இல்லாத நம்ம எக்கச்சக்கமான இடத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணோம். ஸோ அது எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்பவே ஒரு பயங்கரமான ஆசை. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட ஒரு ட்ரீம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைவேற போகுது. ஸோ அது என்ன அப்படின்றது நான் வரக்கூடிய வீடியோஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே நான் வந்து சொல்கிறேன். ஸோ நம்மளோட சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எக்கச்சக்கமான vlog வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் மேனாக உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு பயங்கரமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாத ஸோ இந்த ஒரு சேனல் வந்து நான் ஏன் மெயினாக வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டில் வந்து நான் போடுறேன் அப்படின்னா, ஸோ நம்மளோட சேனல் வந்து ரொம்பவே டவுன் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட நம்ம வந்து வீடியோ சரியாக போட்டு எத்தனை நாள் ஆகுது, கிட்டத்தட்ட 2-3 மாதத்துக்கு மேலே ஆகுது. ஸோ வியூஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக தான் கிடைக்குது. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நமக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசையாக இருந்துச்சு. ஸோ நம்ம vlog கண்டென்ட்டே போடலாம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஸோ ஒரு சில மெமரிஸ்லாம் இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபேஸ் ரிவ்யூவில் பண்ணியிருக்கிறோம். வேறு என்னத்த சொல்கிறது. ஸோ என்னோடய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரோஷன். நான் வந்து படிக்கிறது வந்து கோயம்புத்தூரில் கோவை சிட்டியில் வந்து நான் படிக்கிறேன். ஸோ என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி. ஸோ இங்கே சேலம். இப்போது இந்த வீடியோ வந்து எங்கே எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தெரிய வேண்டாம், அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒரு கண்டென்ட், இந்த ஒரு வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து ஆரம்பத்தில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சினிமா வீடியோஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தோம். ஸோ அடுத்தது சரி இது மட்டும் போட்டுட்டு இருந்தால் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் ரொம்பவே போர் அடிச்சிரும் அப்படின்னு அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து நம்மளோட சேனலில் ஒரு vlog content, அதாவது நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சோலோ ட்ராவலராக எங்கெங்கெல்லாம் சுற்றுறனோ, ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களையும் நான் வந்து சேர்ந்து கூட்டு போகிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ஒரு நல்ல குவாலிட்டியில் ஒரு ஃபோன் வந்து வாங்கலாம், வாங்க ட்ரை பண்ணலாம். ஸோ வாங்கலாம் இல்லை, வாங்க ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கிறது OnePlus Nord C3 லைட்டில் தான். அதில் வந்து கேமரா குவாலிட்டி கொஞ்சம் மட்டமாக தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம், இன்னும் நான் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் வீடியோஸ் நல்லா ரீச் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து நல்லா வந்து என்னத்தங்க சொல்கிறது, என்னடா அது நல்ல ஒரு குவாலிட்டியில் நம்ம வந்து வீடியோவும் கொடுக்கலாம். ஸோ கைஸ் இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாளாக ஸோ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ இந்த ஃபேஸ் ரிவீல் பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் எப்படியும் கழுவி ஊற்றுவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ பை கைஸ், கூடி சீக்கிரம் பார்த்தீங்க அப்படின்னு இன்னொரு லாங் வீடியோலாம் உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாத நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் ஸோ சாரி, இது வந்து மெயினாக நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த ஒரு சேனலில் வந்து என்னென்ன கண்டென்ட் போடப்படும்னா விலாக் கண்டென்ட்டு, டூரு, அது என்னதுங்க விலாக் கண்டென்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு சில ஃபன்னி மெமரிஸ் அந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் போடப்படும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தின்றது. ஸோ ஃபுட் விலாகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இடத்துல வந்து பயங்கரமாக என்டர்டெயின் பண்ண முடியும். ஸோ நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்கணும். ஸோ எனக்கு வந்து ரொம்பவே இன்ஸ்பிரேஷனாக இருந்த ஒரு யூடியூபர் யார் அப்படின்னா யாருமே இல்லை, அது நான் தான். சரி கைஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ல வந்த ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு கவர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நைஸ் ப்ரோ அப்படின்னு மட்டும் கமெண்டில் பண்ணி விட்ருப்போங்க. ஸோ எப்படியும் கம்மியாக பேர் தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாய் கைஸ், நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். So bye.